வீட்டில் காய் எதுவும் இல்லைன்னா ஈஸியாக டேஸ்ட்டாக சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த குழம்பு நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு தட்டு சோறுக்கு ஒரு கரண்டி குழம்பு ஊற்றினாலே போதும், எல்லா சாதமும் சாப்பிடலாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லார் வீட்லையுமே இந்த மாதிரி ஒரு இடிக்கல் இருக்கும். இந்த மாதிரி சின்ன உரலில் மினிமம் சைஸ் வெங்காயம் போட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கலாம். நைஸாக இடிக்கக்கூடாது. இந்த மாதிரி இடித்து செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது, இடித்து தான் செய்யணும். வெங்காயம் ஒன்றும் பாதியமாக இடிச்சாச்சு. இந்தளவுக்கு இடித்தா போதும். மினிமம் சைஸ் தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், அதையும் ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. இப்போ 2 பச்சை மிளகாவும் அதையும் லைட்டாக இடிச்சிடலாம். தக்காளியும் பச்சை மிளகா வெங்காயம் இதெல்லாம் இடித்து போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ இடித்தது போதும். இப்போ இதை எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இதை அந்த மிக்சிங் பவுலில் ஊற்றிடலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் இது போட்டுடலாம். 1 ஸ்பூன் கல் உப்பு. நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் தக்காளிலாம் இடித்து வச்சது இதில் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே கையிலே நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுடலாம்.
அரை ஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். ஒரு கட் கருவேப்பிலை போட்டுடலாம். 4-5 பூண்டு தோல் உரிச்சு வச்சுக்கிறேன், இதையும் போட்டுடலாம்.
200 கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கிறேன், கட் பண்ணி கூட வைக்கல, அப்படியே முழுசாக போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை போட்டுடலாம்.
கண்ணாடி பதம் வதங்கட்டும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். ஒரு மினிமம் சைஸ் தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், இதையும் போட்டுடலாம். தக்காளி நம்ம நல்லா வதங்கட்டும்.
தக்காளி வதங்கினது போதும். புளி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கரைச்சி வச்ச இந்த மசாலாவை இதில் ஊற்றிடலாம். இது ஸ்டவ் சிம்மில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உப்பு உரப்புலாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் குழம்பு ஊற்றினாலே போதும், நிறைய சோறு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் நிறையா இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக சீரகத்தூள் 1 ஸ்பூன் போட்டுடலாம். சீரகத்தூள் போட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது தொட்டுக்கவே எதுவுமே தேவையில்லை. அப்பளம் இருந்தால் கூட போதும். நான் 4 முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். முட்டை போடுறது உங்கள் விருப்பம் தான். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பாடு வேணான்னு சொல்கிறவங்களுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.